சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு சந்தோஷமான செய்தியை தான் நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். வெகு நாட்களாக நீ காத்திருந்த ஒரு காரியம் இன்று கிடைக்கப் போகிறது. புரியவில்லையா? உண்மையான அன்பை என்றாவது என் கண்களால் கண்டே தீருவேன் என்று என்னிடம் சொன்னாய் அல்லவா? அதுபோல ஒரு உண்மையான அன்பை இன்று நீ காணப்போகிறாய். அது யார் என்று கேட்கிறாயா? அந்த உண்மையான அன்பு உன் வாழ்க்கையில் வந்த முதல் காதலே. அந்த முதல் காதல் உன்னை உண்மையான அன்போடு இப்பொழுது தேடி வருகிறது. நீ எங்கே இருக்கிறாய் என்று எதற்காக வருகிறது தெரியுமா? உன்னிடம் ஒன்றை எதிர்பார்த்துதான் அந்த உறவு காத்திருக்கிறது, உன்னை தேடி வந்திருக்கிறது. உண்மையான அன்பு இல்லை என்று உன் மனதில் ஏக்கங்கள் ஆயிரம் இருக்கிறது. அந்த குறைகள் நிறைவாக்கும் நேரம்தான் இந்த. அந்த குறைவை சரி செய்தாலே உன் வாழ்க்கையில் இருக்கும் பல குறைகள் சரியாகிவிடும். உன் வெறுமையை நிறைவாக்கி உன் வாழ்க்கையில் இருக்கும் அந்த வெறுப்பை தூக்கி உனக்கு சுவாரஸ்யமான இன்பமான வாழ்க்கையாக மாறும். உன்னை சுற்றி சில உண்மையான உறவுகள் இருந்தாலே வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு வேண்டாம் என்ற எண்ணத்தை கொடுக்காது. இன்பமான உறவுகள் உன்னோடு இருந்தாலே ஒவ்வொரு நாட்களையும் நீ ரசித்து வாழும் நேரத்தை தான் கொடுக்கும். ஆனால் உனக்கு எல்லாம் எதிர்மறையாகத்தான் இருக்கிறது. எந்த உறவும் உன்னிடம் உண்மையாக இல்லை. அவர்கள் தேவைக்கு உன்னை பயன்படுத்தி கொண்டு தேவை முடிந்த பிறகு உன்னை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். இப்படி இருக்கும் உறவுகளிடம் எப்படி உண்மையான அன்பை எதிர்பார்த்து உண்மையான பாசத்தை எதிர்பார்க்க முடியும்? இப்படித்தான் உன் வாழ்க்கை இன்று முதல் போய்கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் இன்று எல்லாம் தலைகீழாக மாறப்போகிறது. நினைத்து பார்க்க முடியாத ஒரு மகிழ்ச்சியை இன்று காணப்போகிறாய். உன் உண்மையான முதல் காதல் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. முதல் முதலாக வரும் காதலை யாராலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படித்தான் இன்று வரை உன் மனதில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் அந்த முதல் காதலின் நினைவுகளை நான் இன்று அதிகப்படுத்தப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இன்று நிறைவான நாளாக உனக்கே தோன்றப் போகிறது. அந்த உறவு உன்னிடம் ஒன்றை எதிர்பார்க்கிறது என்று நான் சொன்னேன் அல்லவா? இப்பொழுதைய சூழ்நிலையில் அந்த உறவுக்கும் உண்மையான அன்பு கிடைக்காமல் வாழ்க்கை வெறுக்கும் நிலையைத்தான் ஒரு முறையேனும் உன்னை பார்த்தாக வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறது.
உன்னிடம் அன்பாக பேசி ஆறுதலான வார்த்தையை கேட்டுவிட்டு செல்லலாம் என்று அந்த உறவு உன்னை தேடி வருகிறது. அந்த உறவும் வாழ்க்கையில் நீ எத்தனை பொய்யான உறவுகளை பார்த்து மனம் நொந்துவிட்டு உன் அன்பு உண்மையானது என்று இப்பொழுது உன்னை தேடி வரும். உன் அழகான உறவை வரவேற்பாயா? உன் வாழ்க்கை இன்று மகிழ்ச்சியில் பொங்கப் போகிறது. உன் மனம் என்று மகிழ்ச்சியில் தத்தளிக்கப் போகிறது. நீ நிம்மதியான மனதோடு ஒரு உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் திடீரென்று மாற்றங்களை கொண்டு வருவேன். மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.